அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கிறீங்களா?
சுகமா இருக்கு.
ஓகே, இன்றைக்கு என்னண்ணா ஸ்பெஷல் உங்களுக்கு?
பிறந்த நாள்.
பிறந்த நாள் அண்ணா. எத்தனையாவது பிறந்த நாள்?
26.
26. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க யாருன்னு சொல்றோமே, நாங்க PR surprise gift டெலிவரில இருந்து வாரோம். இன்னைக்கு உங்களோட 26வது பிறந்த நாளுக்கு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தங்க உங்களுக்கு ஒரு கேக்கும் ஒரு இன்னும் ஒரு கொஞ்சம் சர்ப்ரைஸ் இருக்கு. ஸோ கொஞ்சம் கிஃப்டட் சர்ப்ரைஸ் அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ யாருன்னு கெஸ் பண்ணி சொல்லுங்க.
ஐத்தண்ணா.
விளங்கல.
ஐத்தண்ணா.
அஜித் அண்ணா. இல்லையே, இது வேற யாரு?
கபிலண்ணா.
விளங்கல.
கபிலண்ணா.
கபில் அண்ணா. ஆஹா, அப்படியும் இல்லையே.
பிரேமிலா சித்தி.
பிரேமிலா. அவங்களா இருக்குமா? அவங்களும் இல்லையே. வேற யாரு?
வெளியிடமோ உள்ளிடம்?
எப்படி யாருக்கும் நினைக்கிறீங்க? வெளி ஆட்கள் இருக்காங்க அப்படித்தானே? ஸோ இப்போ எனக்கு என்னமோ வெளியில இருந்து தந்திருப்பாங்களோன்னு தோணுது. மேபி எனக்கு தெரியல. வெளியில என்ன யாரும் தந்திருக்க வாய்ப்பு இருக்கு?
வெளியில தான் சித்தி அண்ணாக்கள்.
அண்ணா இருக்கணும். அப்ப பேரால சொல்லுங்க பாப்போம்.
கபிலண்ணா, ஐத்தண்ணா.
எந்த நாடு?
லண்டன்.
லண்டனா? இல்லையே. வேற நாட்டுல யாரும் இருக்கணுமா லண்டனை தவிர? இல்லையா? எனக்கு என்னமோ வேற நாடு மாதிரி தான் தோணுது. வேற நாடு இல்லையா? சரி, அப்ப ஸ்ரீலங்காவுக்கு தந்திருப்பாங்கன்னு தோணுதா? ஷூரா இருக்குமா? சரி, ஓகே. ஸ்ரீலங்காவில தந்திருக்கக்கூடிய ஆட்கள் அண்டா யார் யார் இருப்பாங்க?
அம்மா சர்மிளா.
அம்மா தந்திருப்பாங்க. ஓகே, அம்மாவும் இல்லையே. வேற யாரவே?
அப்பா பிரபாகரன்.
சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேக்கை வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, நம்மளா இங்க வையுங்க. ஓகே, நீங்க இவ்வளோ பேர் சொல்லியிருக்கீங்க, ஆனா இவ்வளோ பேரும் இல்ல. வேற யாரோ தந்திருக்கிறாங்க.
சித்தி.
சித்தி. விளங்கல.
விஜயமிலா.
விஜயமிலா. அப்படியும் இல்லையே. யாரோ இதுக்கு நிக்கிறாங்களா?
சித்தி.
நிக்கிறாங்க. ஆஹா. அவங்களும் இல்லையே. வேற யாரோ?
மற்ற அம்மம்மா.
அம்மம்மா. என்ன நேம் அம்மம்மாக்கு?
சரஸ்வதி.
சரஸ்வதி. அப்படியும் இல்லையே.
விஜயகரன் மாமா.
இல்ல இல்ல. இல்லாட்டி இதுக்கு நிக்கிற எல்லாரையும் சொல்றீங்களோ?
கட்டியக்கா.
கட்டி அக்கா. அவையிலும் இல்ல. அப்படி ஒரு நேம் நான் கேள்விப்படையில. ஆஹா. புதுசா இருக்கு கட்டியக்கா. ஆஹா, அப்படி இல்ல.
யாரா இருக்கும்?
அவ்வளோ.
இவ்வளவு பேர் தான் தந்திருப்பாங்க. சரி, எனக்கு என்னமோ நீங்க சொன்ன இவ்வளவு பேருக்குள்ளதான் யாரோ ஒரு ஆள் தந்திருக்கிறாங்கன்னு தோணுது. சோ யாரா இருக்கு மட்டும் கெஸ் பண்ணி பாருங்க. எனக்கு ஒரு 4 பேர் சொல்லுங்க. இவ்வளவு பேருக்குள்ள செலக்ட் பண்ணி ஒரு 4 பேரை சொல்லுங்க. அவங்க தந்திருக்கிறாங்க இல்லையான்னு நான் அப்புறம் சொல்றேன்.
Ajith,
Ajith, okay okay okay
Kapil, Premila,
okay,
கட்டியக்கா.
கட்டியக்கா. இந்த 4 பேருக்குள்ள இருப்பினவன் ரியல். ஆனா நான் சொல்றேன் இந்த 4 பேருக்குள்ள இல்லைன்னு தோணுது எனக்கு என்னமோ. சரி, கொஞ்சம் பேர் இதுக்கு, கொஞ்சம் பேர் பேர் சொன்னீங்க இதுக்கு. திடீர்னு விட்டுட்டு போய் எனக்கு கட்டியக்காக மாறிட்டியல். அந்த நேம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குதாலே இல்லாட்டி தந்திருப்பாங்கன்னு தோணுதா?
அங்க தோணுது.
ஆனா அவங்க தெரியல, இது வேற யாரோ தந்திருக்கிறாங்க.
அம்மா தான்.
சரி ஓகே, இன்னும் சொல்றேனே, ஃபாரின்ல இருந்து இல்ல, லோக்கலுக்கு தான் யாரோ வந்திருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்க முடியும் கெஸ் பண்ணி பாருங்க. இனி அப்ப அந்த 2 பேரும் வர மாட்டாங்க. ஸோ நீங்க யோசிச்சு பாருங்க யார் வந்திருப்பாங்க.
அப்பா பிரபாகரன்.
அப்பா தந்திருப்பாருன்னு ரியல். அப்பா தந்திருக்க வாய்ப்பு இல்ல போல இருக்கு. சரி ஓகே, சர்ப்ரைஸுக்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு தெரியுமா? தெரியுமா? சரி ஓகே, இந்த கேக்கை கட் பண்ணி பாருங்க. கேக்குக்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருந்திருக்கு. இப்பயாச்சும் கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா? உங்களுக்கு ஒரு கேஷ் மாலை ஒன்று கேக்குக்குள்ள புதைச்சி வச்சு தந்திருக்கிறாங்க யாரோ. யாரா இருக்கும் இப்படி செய்யக்கூடியவங்க? யாரா இருக்கும்? சரி, இன்னொரு கிஃப்ட்டும் தந்திருக்கிறாங்க. அது நீங்க யாருன்னு சொன்ன பிறகுதான் அதை நான் தரலாம். யாரா இருக்கும்? சரி ஓகே, நீங்க 3 பேரை சொல்லுங்க, நான் அதுக்குள்ள யார் தந்திருப்பாங்கன்னு சொல்றேன். ஒரு 3 பேரை சொல்லுங்க, நான் கன்ஃபார்ம் பண்றேன்.
உள்நாடோ வெளிநாடோ?
இதுக்கு தான் லோக்கல் தான், வெளிநாடு இல்ல.
சர்மிளா.
சர்மிளா, ஓகே. யார் அவங்க?
அம்மா.
ஓகே ஓகே, இன்னொரு ஆளை வடிவா யோசிச்சு சொல்லுங்க.
விஜிமிளா. கட்டியக்க.
ஆனா ஏன் அவங்கள சொல்றீங்களா? அவங்க தெரியலையே. வடிவா மூன்றாவது வடிவா யோசிச்சு சொல்லுங்க.
சத்யப்பா.
என்ன செய்யலாம்? அப்ப இவாவையும் சேர்த்து கொள்ள போறீங்களா? ஓகே, அப்படி இவங்களையும் சேர்க்கிறீங்கன்னு வையுங்க. சரி சேர்க்கணும், பிரச்சனை இல்லை எனக்கு. இந்த 3 பேருக்குள்ளதான் இருக்கு. யாருன்னு கெஸ் பண்ணி பாருங்க கடைசியா.
கட்டியக்காரன்.
நானே சொல்றேன் இவங்க இல்லையண்டு. சோ மிச்சம் 2 பேருக்குள்ள யோசிச்சு பாருங்க.
அவ தான் செஞ்சிருப்பா.
அவங்க தான் தந்திருப்பாங்களா? அப்படி இல்லைன்னு சொல்றேனே. ம் சரி ஓகே, நானே சொல்லட்டா? சரி, ஆனந்த பாபுன்றது யார்?
வாங்க.
நீங்க அப்ப நீங்க சொன்னார்கள் சரியா? கட்டியக்கா அவேலா?
ஆ சரி.
சரி, அவேலா அவேலா இல்ல போலடா, அவேல.
ஆ ஆ
சரி ஓகே, நீங்க சொன்ன மாதிரி ஆனந்த பாபு குடும்பம், அதாவது நீங்க சொன்ன அந்த கட்டியாக்கா, ஓகே, அவங்க ஃபேமிலி தான் உங்களுக்கு ஒரு கேக்குக்குள்ள இன்னொரு சர்ப்ரைஸை புதைச்சி வச்சு 26,000 ரூபாய் பெறுமதியான, உங்களோட 26 வயசு தானே, ஸோ 26,000 ரூபாய் பெறுமதியான ஒரு கேஷ் மாலையும் அதோட ஒரு ஃப்ரேமும் தந்திருக்காங்க. பாப்போமா என்னவா இருக்கும்? ஓகே பாப்போம். சொல்லுங்க, இந்த தருணம் என்னமா ஃபீல் பண்றீங்க? எப்படி ஃபீல் பண்றீங்க? ஆனந்த பாபு குடும்பத்துக்கு என்ன நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
நன்றி சார்.
நன்றி காணுமா? அந்த நன்றி காணுமா? ஓகே, அவங்களுக்கு நன்றி காணுமாங்க? அவங்க நிக்கிறாங்களா? காணுமா? காணுமா நன்றி?
சரி காணாது.
என்ன எல்லாரும் தெரியாண்டா சர்ப்ரைஸ் யாரு கொடுத்த? சரி ஓகே, நீங்க இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு எங்கட பிஆர் சார்பா நாங்க வாழ்த்தி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.